தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ஜீவ வார்த்தைகள் என்கிறதான இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் ஒரு செய்தியை கொண்டு வர தேவன் பாராட்டின கிருபைகளுக்காய் அவருக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. 25ஆம் தேதி டிசம்பர் மாசத்துல இயேசுடைய பிறந்த நாளை நாங்கள் எல்லாரும் இந்த நாள்ல கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இயேசு பிறந்த நாளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிலே அநேக காரியங்களை சபைகளிலும் வீடுகளிலும் உலகமெங்கும் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். ஆனால் அந்த இயேசு ஏன் பிறந்தார் என்பதை அநேகர் நாங்கள் மறந்துட்டோம். இயேசுடைய பிறந்த நாள் ஞாபகம் இருக்கிறது. ஆனால் இயேசு ஏன் பிறந்தார் என்பதை அநேகர் மறந்து காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். சில காரியங்களை இயேசு ஏன் பிறந்தார் என்ற காரியங்களை சொல்லி அந்த காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறதா, இயேசு எங்களுக்குள்ளாய் பிறந்திருக்கின்றாரா என்பதை நாங்கள் இந்த நாளில் பார்க்க போகிறோம். இயேசு முதலாவது பிறந்ததன் முக்கிய நோக்கம் மனிதன் மேலுள்ள வைத்த அந்த அன்பினால அந்த மனிதன் தொடர்ந்தும் பாவத்திலே சாகாதபடி அவனுடைய பாவங்களை கழுவி அவனை பரிசுத்தமாக மாற்றி மீண்டுமாக தன்னோடு சேர்த்து கொள்ளும்படியாக ஆண்டவராகிய இயேசு ஒரு மனிதனாக தன்னை தாழ்த்தி இந்த பூமிக்கு தேவனுடைய சித்தம் செய்யும்படியாக வந்தார். எங்கள் மேல் வைத்துள்ள அந்த அன்பினால இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டு இயேசு பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையில இயேசு பிறந்திருந்தால் அந்த இயேசுவில் இருந்த அந்த அன்பு எங்களுடைய வாழ்க்கையில இருக்கும்.
அந்த அன்பு இருந்தால் நாங்கள் அனைவரையும் நேசிக்கிறவர்களாக, அன்பு காட்டுகிறவர்களாக நாங்க இருப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை போல மற்றவர்களை நேசி. இந்த நாட்கள்ல அநேக சபைகளில கூட இந்த அன்பை காண முடிகிறதில்லை. அநேக போதகர்மார் அநேக போதகர்மாரோட கதைக்கிறது கிடையாது. சபைக்கு வருகிற விசுவாசிகள் இன்னொரு விசுவாசியோட கதைக்கிறது கிடையாது. ஆனா இயேசுடைய பிறந்த நாளை குதூகலமாக, கொண்டாட்டமாக, உலக காரியங்கள் அநேகத்தை செய்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இயேசு ஏன் பிறந்தாரு? எங்கள் மேல் வைத்துள்ள அந்த அன்பை காட்டும்படியாக பிறந்தாரே. அவரை பெற்றிருக்கிற, அவருக்குள்ள பிறந்திருக்கிற நாங்க அந்த அன்புல இருக்கிறோமா என்பது முதலாவது கேள்வி. இரண்டாவது, அவர் தெய்வமாயிருந்தும் அவர் மூலமாய் இந்த உலகமும் உலகத்துள்ள யாவும் உண்டாக்கப்பட்டதாயிருந்தும் அந்த தெய்வம் மனிதனாக அங்கே தன்னை தாழ்த்தி எங்கள் மேல் வைத்துள்ள அன்பினால வந்தாரே. இயேசுவினால பிறக்கப்பட்டிருந்தால் நாங்க அந்த தாழ்மை எங்கட வாழ்க்கையில இருக்கணுமே. அநேக இடங்கள்ல அநேகர் இடத்துல அதை காண முடியலையே. இயேசு எனக்குள்ள பிறந்திருக்கிறாரா? மூன்றாவது, இயேசு இந்த பூமியிலே பிறந்தது தேவனுடைய சித்தத்தின்படி பிறந்தார், தேவனுடைய சித்தம் செய்தார், தேவனை மகிமைப்படுத்தினார். இந்த நாட்கள்ல இயேசுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற நாங்க இயேசுவை போல தேவனுடைய சித்தத்தை மட்டும் செய்கிறவர்களாய் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இயேசு உண்மையாகவே எங்களுக்குள்ளே பிறந்திருப்பாரானால் தேவனுடைய சித்தம் செய்கிற ஒரு ஜனமாக வல்லவா நாங்க இருப்போம்? இருக்கிறோமா?
அவர் எங்களை மன்னிக்க பிறந்தார், எங்களை பரிசுத்தமாக்க பிறந்தார். மற்றவர்களை மன்னிக்கிற இருதயம் இருக்கா? மற்றவர்களை தேவனுக்கு நேராக ஒளியாய் உப்பாய் மலை மேல் உள்ள பட்டணங்களாய் நாங்க இருந்து அவர்களை தேவனுக்கு நேராக இழுத்து கொள்ளுகிற, சேர்த்து கொள்ளுகிற, நடத்துகிற ஒரு வாழ்க்கை எங்களுக்கு இருக்கா? இயேசு எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் பிறந்திருக்கிறாரா என்பதை பிறந்த நாளை கொண்டாடுகிற நாங்க ஒரு விசை யோசித்து பார்க்க வேண்டும். அப்படியாக அவர் பிறந்து தன்னுடைய அன்பை அவர் காண்பித்து பிதாவின் வார்த்தையின்படி வாழ்ந்து, அடுத்த காரியம், தன்னுடைய சுயத்துல ஒன்றும் செய்யாதபடி இயேசு பிதா சொன்னதை மட்டும் செய்தாரே. இந்த நாட்கள்ல இயேசுவின் பிறந்த நாளை கொண்டாடுகிற நானும் நீங்களும் தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதன்படி வாழ்ந்து காரியங்களை செய்கிறோமா கேட்கணும். அடுத்தது, தன்னை தானே அந்த சிலுவையில தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தாரே. தேவனுடைய சித்தம் நிறைவேற வேண்டும், ஜனங்களுடைய பாவங்கள் கழுவப்பட வேண்டும், ஜனங்கள் மீண்டும் தேவனிடத்தில் சேர வேண்டும் என்று தன்னை ஒப்பு கொடுத்தார், அடிக்க கொடுத்தார், பாடுகளை ஏற்றுக்கொண்டார், அவமானங்களை ஏற்றுக்கொண்டார். இந்த சிலுவையிலே ரத்தம் சிந்தி தன் ஜீவனையே ஒப்பு கொடுத்தாரே. தெய்வத்துக்காக தேவனிடத்தில் ஜனங்கள் சேர வேண்டும் என்பதற்காக நானும் நீங்களும் எவ்வளவாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எவ்வளவாக அதற்காக பாடுகளுக்குள்ளாய் உபத்திரவங்களுக்குள்ளாய் கடந்து செல்லுகிறோம் என்பதை ஒரு விசை யோசிக்க வேண்டும். இயேசு எனக்குள்ளே பிறந்திருப்பாயா ஆனால் இருந்தால் அவருக்காக பாடுகளுக்கூடாக உபத்திரவங்களுக்கூடாக நடந்து தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்ந்து தேவனுடைய சித்தத்தை செய்து அந்த தேவ அன்பில நிலைத்திருந்து அதை ஜனங்களுக்குள்ளே கொண்டு போய் இந்த உலகத்திற்கு ஒளியாய் உப்பாய் மலை மேலுள்ள பட்டணங்களாய் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டும், வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டும். இயேசு எங்களுக்குள்ளே பிறந்திருந்தால்.
நாளும் இயேசுடைய பிறந்த நாள் என்று சொல்லி ஒரு நாளை வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இயேசுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறது நல்லது, கொண்டாட வேண்டிய ஒரு காரியம். ஆனால் அவர் இந்த டிசம்பர் 25ஆம் தேதி தான் பிறந்தார் என்பதற்கு எங்கேயும் ஆதாரம் கிடையாது. அதை குறித்து பரவாயில்ல, ஒரு நாளை தேவன் பிறந்தார், இயேசு பிறந்தார் என்பதை நாங்கள் குறித்து அந்த நாளை கொண்டாடுகிறோம். கொண்டாடுகிற எங்களுடைய வாழ்க்கையில இந்த இயேசுடைய அந்த அன்பு, அந்த தாழ்மை, அந்த தேவ சித்தம், அந்த உபத்திரவம், பாடுகளுக்குள்ளாக அவரை தெய்வத்தை மகிமைப்படுத்துகிற, தெய்வத்துக்காய் வாழுகிற ஒரு வாழ்க்கை, எல்லாரையும் நேசிக்கிற இருதயம், அவரை போல வேதத்தின்படி பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவனை பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கை, இயேசுவை பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கை நாங்க வாழ்ந்து கொண்டு இருப்போமானால் நாங்க இயேசுடைய பிறந்த நாளை கொண்டு ஆடுவதிலே ஒரு அர்த்தம் இருக்கு. அதை விட்டுட்டு ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு அன்பில்லை, இரக்கமில்லை, தாழ்மை இல்லை, விட்டு கொடுக்கிறதில்லை, தேவனுக்காய் பாடு அனுபவிக்கிறதில்லை, இப்படியாக இந்த ஒளியாய் வாழுகிறது கிடையாது, உப்பாய் வாழுகிறது கிடையாது. இப்படியாக வாழ்ந்து கொண்டு இயேசுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்று சொல்லி சபைகளில கூத்துக்களையும் ஆட்டங்களையும் பாட்டுக்களையும் உலக காரியங்களை போடு செய்கிறதுலையும் ஒரு அர்த்தம் கிடையாது. இயேசுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற நாங்களாயிருந்தால் அந்த அர்த்தம் புரிந்தவர்களாக, அந்த நோக்கத்தை புரிந்தவர்களாக அதை கொண்டாடும் போது அங்கே தேவன் மகிமைப்படுவார். ஜனங்களும் இயேசு ஏன் பிறந்தார் என்பதை அறிந்து கொள்வார்கள். இயேசு வாழ பிறக்கப்பட்டவருடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை கண்டு கொள்ளுவார்கள். கண்டு தெய்வத்தை தேடுவார்கள். இப்படியாக நாங்க வாழுகிறோமா? ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோமே, எவ்வளவு காரியங்களை பணங்களை எங்களுக்காக செலவழிக்கிறோம். எவ்வளவோ ஜனங்கள் சாப்பாடு இல்லாம, உடை இல்லாம, இருக்க இடம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே.
மற்ற நாட்களில நாங்கள் அவர்களை நினைக்காவிட்டாலும் இயேசுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற இந்த நாட்களிலே ஆயிலும் இந்த கஷ்டப்படுகிற, அந்த வழி இல்லாமல், ஒன்றுக்கும் வழி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த ஜனங்களை நினைத்து கொஞ்சம் பணத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்து காரியங்களை செய்வோமாயிருந்தால் அதுல ஆண்டவர் பிரியப்படுவாரே. நாட்கள்ல இலங்கையில தேசம் முழுவதும் நீரினால மூழ்கப்பட்டு அந்த வெள்ளத்தினால அநேக விதமான அழிவுக்குள்ளாய் கடந்து சென்றிருக்கிறதே. அந்த ஜனங்களை கொஞ்சம் யோசிக்கிறோமா? ஆண்டவருடைய அன்பு இருந்தால் யோசிப்போம் அல்லவா? ஜனங்களுக்கு ஏதாவது செய்கிறோமா? கொஞ்சம் இயேசு பிறந்த நாட்களில அவர் பிறந்ததன் நோக்கத்தை, அவர் பிறந்து வாழ்ந்து செய்த காரியங்களை கொஞ்சம் யோசிச்சு நாங்க வாழுவோமாயிருந்தால் தேவனுடைய அந்த பிறந்த நாளை கொண்டாடுகிறதுல ஒரு அர்த்தம் இருக்கும். ஆண்டவராகிய தேவன் தாமே தொடர்ந்தும் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.